Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் துணைதான் தன் நண்பனிடம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி உன்னை பற்றி பேசினார் என்று சில வார்த்தைகளை உன்னிடம் சொல்ல வந்தேன். உன்னை பற்றியும் உன் துணையை பற்றிய செய்தியும் நான் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்று உன் துணையின் மனதில் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை இந்த வார்த்தைகளால் கேட்ட பிறகு உன் துணையை நீ வெறுக்கிறாயா விரும்புகிறாயா என்று சொல். என் அன்பு குழந்தையே, தன் நண்பனை பார்த்து பேசிக்கொண்டிருந்த உன் துணை அந்த நண்பனிடம் உன்னை பற்றி பேசத் தொடங்கியது. அதுவும் எதனால் வந்தது என்று கேள். பாதை மாறி சென்று கொண்டிருந்த உன் துணைக்கு இப்பொழுதுதான் நல்ல நண்பரும் அமைந்து இருக்கிறது. அந்த நல்ல நண்பன் அமைந்த இந்த நேரம்தான் உன் துணையின் உள்ளமும் மாறியிருக்கிறது. அந்த நண்பன் நல்லதை என்று எடுத்துச் சொல்லும் நண்பன், நல்ல காரியங்களை செய், நல்லது உடனே நடக்கும் என்று நல்லதுகளை எடுத்து கூறும் நண்பன். அப்படி இருப்பதால் தான் இப்பொழுது நல்ல எண்ணங்கள் உன் துணையின் மனதில் வந்து கொண்டிருக்கிறது. உன்னை பற்றியும் அந்த நண்பன் பேசிக்கொண்டு தான் இருக்கிறான். உன் உறவோடு ஒன்று சேரும் நாள் எப்பொழுது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? இல்லை. உன் வாழ்க்கையை இப்படியே விட்டுவிடலாமா என்று நினைத்திருக்கிறாயா என்று அடிக்கடி கேட்பதால் தான் உன்னுடைய பேச்சும் அங்கே அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. இப்படி பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் உன் துணை உன்னை பற்றிய வாக்கு எப்படி கொடுத்தார் தெரியுமா? அந்த நண்பனிடம் சொன்னார், என் உறவு அற்புதமான உறவு என்று. என்னுடன் இருக்கும் பொழுது எனக்கு தெரியவில்லை, பிரிந்து வந்த பிறகுதான் சில நாட்களில் நான் தெரிந்து கொண்டேன். என் உறவுதான் உண்மையான உறவு என்று புரிந்து கொண்டேன். ஆனால் திரும்பச் சென்று மன்னித்து விடு என்று கேட்டு இந்த மனம்தான் ஒத்து வர மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. உனக்குத்தான் தெரியுமே, வெட்டி வைராகியத்தால் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையும் கெட்டுக்கொண்டிருக்கிறது என்று. அதே வெட்டி வைராகியம்தான் எனக்குள் இருந்து வாழ்க்கையை என் வாழ்க்கையை கெடுத்து வருகிறது. எப்பொழுது அந்த நல்ல நாள் வரும் என்று எனக்கு தெரியவில்லை. நான் எத்தனை தவறு செய்தாலும் என் துணை என்னிடம் சொல்லி திருத்துவாளே ஒழிய ஒரு நாள் கூட என்னை கடிந்து கொண்டதும் இல்லை, அவதூறாக பேசியதும் இல்லை. உண்மையான அன்பு என்றால் என்ன என்பது வெளியில் மட்டும்தான் தெரிந்தது. கட்டாயம் என் வாழ்க்கை என் துணையோடு இணையும், ஆனால் எப்பொழுது என்று தெரியவில்லை என்று அந்த நண்பனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். நிலை மாறும், வாழ்க்கையும் மாறும், கவலையும் மாறும். இந்த வார்த்தையில் இருந்தே நீ புரிந்து இருப்பாய். கட்டாயம் நல்ல காலம் உனக்கு பிறக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.